Hi friends, Shree Nandhini cooking channel. இன்றைக்கி என்ன பண்ணால் சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா மூணையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், சாம்பார் மசாலா ஒரு 2.5 ஸ்பூன் சாம்பார் மசாலா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கறிகள் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் நறுக்கி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் 2 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு மேலே மல்லித்தழை தூவிக்கலாம். தூவி இப்போ குக்கர் மூடி விசில் விட்டுக்கலாம். 6 விசில் விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சுவையான சாம்பார் சாதம் ரெடி. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.